Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உன்னத பலன் நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 8வது அதிகாரம் முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவன் நோவாவையும் அவனோடு கூட பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் பேழைக்குள் இருக்கிறார்கள். பூமி முழுவதும் தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கிறது. மழை பெய்து பூமி முழுவதும் தண்ணீரால் அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஜலத்தினாலே நிரம்பப்பட்டிருக்கிற இந்த பூமியில பேழை மாத்திரம் மிதங்கி கொண்டிருக்கிறது. அந்த பேழைக்குள் நோவா அவனுடைய குடும்பம் இருக்கிறது. கர்த்தர் அவனை நினைவு கூர்ந்தபடியினாலே, கர்த்தர் நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் நினைத்தபடியினாலே அவர்களை காப்பாற்றி வெளியிலே கொண்டு வந்து இந்த பூமியிலே அவர்களை ஆசிர்வதித்து அவர்களை வாழ வைக்கும் வேண்டும் என்று தேவன் நினைத்தபடினாலே கர்த்தர் என்ன செய்தார் என்று பார்க்கும் பொழுது காற்றை வீச பண்ணினாராம். காற்றை வீச பண்ணின பொழுது அந்த பூமியின் மேல் உள்ள தண்ணீர் எல்லாவற்றையும் வற்றி போயிற்று. அப்பொழுது நோவாவும் அவனுடைய குடும்பத்தார் எல்லாரும் அந்த பேழையை விட்டு வெளியே வந்து இந்த பூமியில அவர்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து நின்று கொண்டிருக்கலாம். தேவைகள் உங்களை சூழ்ந்து நின்று கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட நெருக்கங்கள் உங்களை நெருக்கி கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தர் காற்றை வீச பண்ணுவாரே ஆனால் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற, உங்களுக்கு விரோதமாக எழுப்பி நிற்கிற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஆண்டவர் அமைதிப்படுத்தி விடுவார். அது எல்லாம் வற்றி போக பண்ணுவார். நீங்க வேதாகமத்துல செங்கடலுக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் நின்று கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் கீழ்காற்றை அனுப்பினார். கடல் பிளந்து வெட்டாந்தரையை அவர்களுக்கு உண்டாக்கினது. அதிலே அவர்கள் கடந்து போனார்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் காற்றை வீச பண்ணுவார். உங்களுக்கு வழி உண்டாகும், அமைதல் உண்டாகும், சமாதானம் உண்டாகும். இஸ்ரவேல் ஜனங்கள் எங்களுக்கு கறி வேண்டும் என்று சொல்லி கேட்ட பொழுது கர்த்தர் காற்றை வீச பண்ணினார். ஆண்டவர் காடையை வந்து விழச் செய்தார். அந்த பாளையம் முழுவதும் காடையால் நிரம்பினது போல உங்களுடைய தேவைகள் சந்திக்கவும் உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றவும் தேவன் ஒரு காற்றை வீச பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கை மாறும், சமாதானம் உண்டாகும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே தேவையுள்ள பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய தேவைகள் சந்திக்கும்படி கர்த்தர் ஒரு காற்றை வீச பண்ணும். அவர்களுக்கு விரோதமாய் சுற்றிலும் அவர்களை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகள் நடுவில் அவர்களை காப்பாற்றும்படி, பாதுகாக்கும்படி, ரட்சிக்கும்படி அவர்களுக்காக காற்றை வீச பண்ணும். கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதியும், சமாதானத்தின் வழிகளை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.